காரணம்? சூழ்நிலை தான் காரணம்ன்றீங்களா? அனைவருமே மலேசியர்களாக சிந்திப்போம் அப்படின்ற ஒரு சிந்தனை சொல்லில் இருக்கிற தவிர செயல்ல வர முடியல.
நீங்க
நாங்கள் விரும்பி தேர்ந்தெடுத்த ஒரு தலைவர், ஒரு பிரதமர் இன்று எங்களை விட்டு விலகி இருக்கிறார் அப்படின்னு இந்திய சமுதாயம் நினைக்கிறது சரின்னு நினைக்கிறீங்களா, இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
நீங்களும் நான் சேலஞ்ச் பண்றேன்.
ஏன்னா Nambikkai நேர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கில் நம்மோடு கிள்ளா நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதிராவ் அவர்கள் இருக்கின்றார். அவரோடு பேசுவோம். நிறைய அரசியல் சார்ந்த விவகாரங்கள், சமூகம் சார்ந்த விவகாரங்கள் குறித்து பேசுவதற்கு முன்னதாக வைபி குறித்து நீங்க தெரிஞ்சுக்கணும்னா, அவர் சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினராக இருந்தபோது 100க்கும் அதிகமான ஆலயங்களின் நிலப்பிரச்சனைக்கு தீர்வு கண்டவர். அது மட்டுமல்ல, தமிழின் மீதும் மொழியின் மீதும் மிகவும் அன்பு கொண்டவர். ஒவ்வொரு நாளும் அவருடைய இந்த சமயம் சார்ந்த நிகழ்வுகளும் சரி, இனம் சார்ந்த நிகழ்வுகளும் சரி, எல்லாருக்கும் முன்னுரிமை கொடுத்து தன்னை முன்னிறுத்தி செயல்படக்கூடிய ஒருவர். இந்த முறை நாடாளுமன்றத்திற்கு போட்டியிட்டு வெற்றி பெற்றார். நிறைய குரல்கள் அவர் பேசுறது எப்படி போய் மக்கள்கிட்ட சேருது அப்படின்ற ஒரு விஷயமும் நம்ம கிட்ட இருக்கு. அதனால இன்னைக்கு நிறைய விஷயங்கள் அவரோட பேசி தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் வைபி.
வணக்கம் ஐயா.
ரொம்ப மகிழ்ச்சி, உங்களை நீண்ட நாட்களுக்கு பிறகு Nambikkai அரங்கில் சந்திக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி வைபி. வைபி, இந்த நடப்பு அரசியல், இந்த மித்ரா விவகாரம், இந்திய சமுதாயத்தின் விவகாரம், இதை குறித்து தான் இன்னைக்கு நம்ம வந்து பேச போறோம். முதல்ல உங்ககிட்ட நான் கேட்க விரும்புறது வந்து, ஒரு கில்லா நாடாளுமன்ற உறுப்பினராக உருமாறி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அறைக்குள், அதாவது மக்கள் நாடாளுமன்றத்திற்குள் நீங்கள் நுழையும் போது நிறைய கனவுகளோடு இருந்திருப்பீங்க. இந்த இந்திய சமுதாயத்திற்கான தேவைகளை நிவர்த்தி செய்யணும், நிறைய கேள்விகளுக்கான பதில் தேடி பயணம். அந்த பயணம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஐயா, உண்மை சொல்லப்போனால் 2022, அதாவது வந்து முதல் முறையாக நான் நாடாளுமன்றத்தில் போட்டி போடும்போது வந்து நிஜமாக மத்திய அரசாங்கத்தை அமைப்போம் என்ற நம்பிக்கை குறைவாக தான் இருந்துச்சு.
ம். குறைவாதான் இருந்தது. ம்.
ஆகையால் வந்து நான் அந்த காலத்தில் நினச்சதெல்லாம் கண்டிப்பாக இந்திய சமுதாயத்துடைய குரல் ஒலித்த காலம் கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக மாண்புமிகு கர்பால் சிங், பி பட்டு போன்று இவங்க மாதிரி இந்தியர்களுடைய அந்த அடிமட்ட குரலாக இருக்கணும்ன்றது தான் என்னுடைய ஆதங்கமாக இருந்துச்சு, எதிர்பார்ப்பாக இருந்துச்சு.
ம். ம். குரலாக. ம்.
ஆனால் உடனடியாக நம்ம அரசாங்கம் அமைக்கிற அளவுக்கு வெற்றி பெற்று அது பல முனைகளை வந்து யார் வந்து இவ்வளவு நாள் எதிர்த்து போராடணுமோ, குறிப்பாக அம்னோ அரசாங்கத்தோட தொடர்பு படுத்தி ஒரு கூட்டணி அரசாங்கமாக பெற்பாடுவன், அதாவது வந்து ஒற்றுமை அரசாங்கமாக அமையும் என்ற அந்த சூழ்நிலை அமைய அந்த எதிர் இல்லை, ஆனால் அமைஞ்சிருச்சு.
ம். ம். ம்.
அமையும் போது என்ன நினைச்சோம்னா, இருந்தாலும் பிரதமர் வந்து நம்மளுடைய நீண்ட கால கனவு, 20 ஆண்டுகளான கனவுகளான ஒரு டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் ஆட்சி தலைமையில வந்து இந்த ஆட்சி அமையும் போது கண்டிப்பாக பல நிவாரணங்கள் ஏற்படும் என்ற எதிர்பார்ப்போடு தான் நான் வந்து நாடாளுமன்றத்தில் கால் வைத்தேன்.
ம். ம். அப்ப நாடாளுமன்ற உறுப்பினராகி நிறைய பேருக்கு நீங்க வந்த பிறகு மக்களுடைய பார்வை என்பது வந்து பிரதமர் மீது நிறைய மாறி இருக்கின்றது. அது உங்களுக்கே நல்லா தெரியும். தேர்தலுக்கு முன் தேர்தலுக்கு பின் அப்படின்ற ஒரு பார்வை இந்திய சமுதாயத்தின் மத்தியிலே இருக்கு. நாங்கள் விரும்பி தேர்ந்தெடுத்த ஒரு தலைவர், ஒரு பிரதமர் இன்று எங்களை விட்டு விலகி இருக்கிறார் அப்படின்னு இந்திய சமுதாயம் நினைக்கிறது சரின்னு நினைக்கிறீங்களா, இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
உண்மையை சொல்ல போனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் மேல அதீத பற்று கொண்ட ஒரு சமூகமாக இந்திய சமூகம் திகழ்றதுன்னா அது மாற்று கருத்து யாரும் சொல்ல முடியாது.
ம்
இது 1998 99 பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் இந்தியர்கள் வந்து அதிகமாக டத்தோஸ்ரீ அன்வாருடைய கரத்தை பிடிச்சி நின்னவங்க கூட நின்னவங்க. அதனடுத்து பார்த்தீங்கன்னா 2005 ஒரு வேளை வந்து நம்ம தேர்தல் 2004 தேர்தலில் பார்த்தீங்கன்னா படாவியோட தலைமைத்துவத்தினால மட்டும்தான் ஓரளவுக்கு அது இந்திய சமுதாயம் வந்து திரும்பவும் பாரிசான் பக்கமே போயிருந்தாங்க.
ம் ஆமா,
ஆனால் 2006 இன்ராஃபுடைய தொடக்கம் ஆரம்பமும் 2007 இன்ராஃபுடைய மிகப்பெரிய பேரணியும் போராட்டங்களும் பார்க்கும்போது இந்திய சமுதாயத்துடைய ஷிஃப்ட், அதாவது வந்து அவங்களுடைய அந்த சுனாமி போல அவங்களுடைய மாற்று சக்தியாக வந்து அவங்க வந்து அந்த காலத்தில் உள்ள எதிர்கட்சி, அந்த எதிர்கட்சி நீங்கள் வந்து குறிப்பாக சொல்லணும்.
பேரணியும் போராட்டமும் ம்
ஏன்னா அப்போ வந்து பக்கத்தான் ராக்கெட் போது பாஸ், பிகேஆர், டிஏபின்னு சொல்லும்போது இவங்களுக்கு எல்லோருக்குமே இருந்தாலும் நீங்கள் இந்திய நிப்பாட்டினா கூட நாங்கள் வந்து அவங்களுக்கு தான் வாக்களிப்போம்னு சொல்லி இந்திய சமூகம் மாறினதுக்கு வந்து ஒரு முக்கிய தளமாக இருந்துச்சு.
ம் ம் ம்
அந்த காலகட்டத்தில் இவங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்னவென்றால் இந்தியர்கள் வந்து ஒடுக்கப்பட்டும் ஓரங்கட்டப்பட்டும் என்றது எல்லாருக்கும் அந்த வழி தெரியும்.
ம்
ஸோ இதெல்லாம் தீர்வு வந்து டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வந்து ஒருவேளை பிரதமர் ஆனால் இது வந்து நம்மளுக்கு வந்து இதுல முழு நிவாரணம் ஏற்படும் என்ற ஒரு நம்பிக்கை.
ம்
இன்றைக்கு அந்த ஒரு நம்பிக்கை வந்து ஓரளவுக்கு வந்து தேய்ந்து கொண்டிருக்கின்றது வந்து மாற்று கருத்து கிடையாது. இது சமூகத்துல வந்து பல விஷயத்துல வந்து நமக்கு இன்னும் அவர் முன்னெடுக்க முடியல.
ம் ம்
இதற்கு அவர் கொடுக்கிற காரணங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பெருவாரியான மக்கள், குறிப்பாக மலாய் சமூகம் இந்த குறிப்பிட்ட இருக்கின்ற அரசாங்கத்துக்கு வந்து ஆதரவு வந்து ரொம்ப அளவுல குறைவா இருப்பதனால அவர்கள் மேலே கவனம் செலுத்த வேண்டிய கடப்பாடோட நான் இருக்கிறேன்னு சொல்லி பிரதமர் அடிக்கடிக்கு அந்த உரைகளை சொல்றார்.
ம் ம்
ஆனா அந்த நேரத்துல வந்து இவ்வளவு நாள் உங்களுக்கு நாங்கள் ஃபிக்ஸ் டிபாசிட்டா இருந்தோமே 20 ஆண்டுகளாக, அதை ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் வந்து ஒவ்வொரு தடவையும் நாங்கள் கூட்டிக் கொண்டு காண்பித்தோமே, அப்ப எங்களோட எதிர்பார்ப்புகள் நியாயம்தானே என்ற கேள்விகளும் அந்த இருக்கத்தான் செய்கிறது.
ம் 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 இருக்கத்தான் செய்யுது. மேபி இப்போ இந்திய சமுதாயத்தை பொறுத்தவரை அவங்க நிறைய பெரும் பகுதியான வாய்ப்புகளை தேடி போறாங்கன்னு கேட்டிங்கன்னா இல்லை, அவங்க கேட்கறது நீங்க சொல்ற மாதிரி ஒரு அடிப்படையான ஒரு தேவைகள் தான். கல்வி சார்ந்த விஷயங்கள் குறித்து கேட்குறாங்க, அரசு துறையில் வேலை வாய்ப்புகள் குறித்து கேட்குறாங்க, தங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்வதற்கான கடனுதவி சார்ந்த விஷயங்கள், இந்த மூணை சுத்தி தான் இந்த இந்திய சமுதாயம் நகர்ந்துகிட்டே இருக்குது. ஆனா நீங்க சொல்றது போல 20 ஆண்டுகளா இதற்கு முன்னாடி இருந்த அரசும் சரி இந்த அரசும் சரி இந்த சிக்கல்களுக்கு தீர்வு காண முடியாமல் இருப்பதற்கு என்ன காரணம்? சூழ்நிலை தான் காரணம்ன்றீங்களா?
கண்டிப்பாக சூழ்நிலை காரணம் என்பதோட இது வந்து ஆதி முதலே நம்ம வந்து இனவாத போக்குடன் நடந்து கொண்ட அரசும் சரி, அரசு அதிகாரிகளும் சரி, இதுக்கு ஒரு முக்கிய காரணம்.
ம். ம்.
நம்மளுடைய இன்ட்ரா போராட்ட காலத்துல உருவானது என்னென்றால், நாம் இந்த நாட்டோட நீரோட்டத்துல ஒதுக்கப்பட்டோம், ஓரங்கட்டப்பட்டோம் என்றது வந்து இன்ன வரைக்கும் அதுல வந்து நான் எனக்கு மாற்று கருத்து கிடையாது.
ம்.
அன்றைக்கே அதை பேசி அதனால 1.5 ஆண்டுகள் ஜெயிலில் இருந்தாலும் சரி, இன்னைக்கும் அந்த மாற்று கருத்து நான் சொன்னது இல்லை கிடையாது.
ம். ம்.
ஆகையால் நீங்க பார்க்கும்போது ஒவ்வொரு தடவையும் அரசு திட்டமிடல், அரசோடைய மானியங்கள் ஒதுக்குதல், அரசாங்கத்தோடைய எதிர்பார்ப்புகள் கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு சமூகத்தையும் ஒரு மதத்தையும் குறிப்பிட்டு அவங்க போகும்போது மற்றவர்கள் அங்க வந்து பின்தள்ளப்படுறாங்க.
ம்.
அதுல குறிப்பாக சிறுபான்மையிலும் சிறுபான்மையான இந்திய சமுதாயம் இதுல பெரும் அடி வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறோம்.
ஆனா வைபி, இப்ப அப்படி பார்த்தோம்னா இப்ப வந்து அனைவரும் ஒன்றிணைக்கக்கூடிய ஒற்றுமை அரசாங்கம் தான், அனைவருக்குமான அரசு தான். நாங்கள் வந்து மலாய்க்காரர்களுக்கு மட்டுமல்ல, சீனர்களுக்கு மட்டுமல்ல, இந்தியர்களுக்கு மட்டுமல்ல, அனைவருமே மலேசியர்களாக சிந்திப்போம் அப்படின்ற ஒரு சிந்தனை சொல்லில் இருக்கிற தவிர செயல்ல வர முடியலையே.
நீங்க அரசு பிடிப்பானே யார் கையில இருக்குன்னு பார்க்கணும்.
ம்.
இன்னைக்கு அரசாங்கம் வந்து அரசு அதிகாரிகள் யார் பிடியில இருக்குன்றது பார்க்கணும். எவ்வாறான சிந்தனைகள் சித்தாந்தத்தை கொண்டவர்கள் பார்க்கணும். இவர்களெல்லாம் பிடிஎன்னுடைய ப்ரொடக்ட்ன்றதை மறந்துட்டீங்க. நீங்க இந்த பிடிஎன் உருவாக்குன மாபெரும் சித்தாந்த தலைவர் யாருன்றது உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
ஸோ அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதைகள் வந்து தூவப்பட்ட காலம் ஒரு காலகட்டத்தில்.
எல்லாருக்கும் தெரியும். ம். ம். ம்.
இன்னைக்கு அது விதைகள் வந்து மரமாகி விருட்சமா நிற்கிது.
ம்.
இன்றைக்கு அரசாங்கத்திலையும் சரி, கடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா அரசு அதிகாரிகள் வந்து 80-90 விழுக்காடு நமக்கு வாக்களிக்கலன்றது உண்மை.
ம்.
ஸோ ஆகையால் வந்து இந்த பிரதமருக்கு அவருக்கு ஏற்படுகிற கட்டுப்பாடுகளும் சரி, தட்டுப்பாடுகளும் சரி, அதிகமான சூழ்நிலையில அவர் போயிட்டு இருக்காங்க.
ம்.
இருந்தாலும் ஐயா சொன்னது போல பெருசா இந்திய சமுதாயம் கேட்கல.
ம்.
நமக்கு 10 பில்லியன் கொடுங்க, ஏதோ கடன் காணா போச்சு, அப்புறம் இதோ பாருங்க நாங்கள் வாங்கினோம், அப்புறம் எங்களால் கட்ட முடியல, எல்லாத்தையும் கழிச்சு விடுங்கன்னு சொல்ல கிடையாது.
ம்.
நம்ம கேட்கறதெல்லாம் நம்மளோட தாய்மொழி கல்வி, அதை வந்து நிவர்த்தி பண்ணி கொடுங்க.
ம்.
தாய்மொழி அது ரொம்ப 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 குறைவான ஒரு பட்ஜெட் தான். தாய்மொழி இருக்கிற பள்ளிகளை கொஞ்சம் காப்பாற்றுங்க, அதை கரெக்டாக செய்யுங்கன்னு சொல்கிறோம். அதே நேரத்தில் வந்து நம்மளுடைய உயர்கல்வி கூட போகும்போது வந்து ஏற்கனவே இருக்கிற வாய்ப்புகளை வந்து கொஞ்சம் உறுதிப்படுத்துங்க. அதே நேரத்தில் வந்து கொஞ்சம் மனிதாபிமானத்தோட நடந்து கொள்ளுங்க. இப்போ உதாரணத்துக்கு சில பிள்ளைங்க கேட்குறாங்க, ஐயா எங்களுக்கு வந்து 9 ஏ பெற்றிருக்கிறோம், 10 ஏக்களை பெற்றிருக்கிறோம், ஏன் எங்களுக்கு மெட்ரிகுலேஷன் வாய்ப்பு கிடைக்கலன்னு ஒரு பெண் பிள்ளை கேட்கும்போது வந்து நம்ம அவங்கள அதட்டுறதை விட அழகான முறையில் எடுத்து கூறலாம் என்னென்ன சூழ்நிலைன்றது வந்து.
மெடிடேஷன் கிடைக்கல. ம். ம்.
அதே போல பல விஷயங்கள் இன்னைக்கு வந்து மக்கள் மத்தியில் எதிர்பார்ப்புகள் என்னவென்றால், எவ்வளவு படித்தாலும் இந்த நாட்டில் நம்மளுக்கு வாய்ப்புகள் கிடையாதா என்ற ஒரு சூழ்நிலை வந்து இன்னைக்கு ரொம்ப பேர் வாரத்தில் இருக்காங்க. அப்போ அந்த வாய்ப்புகளை உருவாக்கணும். இன்றைக்கு வெளிநாட்டவர்களை அதிகமாக தருவித்து விட்டு அவர்கள் வேலைக்காரர்கள் ஆகி போய் இன்னைக்கு எல்லாரும் முதலாளித்துவத்தை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க நிறைய இடத்துல வந்து.
வந்துட்டாங்க.
இன்றைக்கு இந்த அளவுக்கு வெளிநாட்டு தொழிலாளர்கள் ஏன் ஆஸ்திரேலியாவில் கிடையாது?
ம்.
ஏன் இந்த அளவுக்கு வெளிநாடு தொழிலாளர்களுக்கு வந்து பல வளர்ச்சி பெற்ற நாடுகளில் கிடையாது, ஏன் Malaysia வில் இந்த அளவுக்கு? ஏன்னா அப்ப நம்ம தொழிலாளியா இருந்த வர்க்கத்தை வந்து இன்னைக்கு அடி இன்னும் வேலை அதிகமான ஏழ்மைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். ஆகிய அதனடுத்து நீங்க சொன்னது போல அந்த வியாபார சந்தங்கள் நான் சொல்றேன். அப்ப நம்ம உதாரணத்துக்கு வந்து இன்னைக்கு பூமிபுத்ரா எக்கனாமி பூமிபுத்ரான்னு சொல்லி ஒரு ஃபோரம் செய்யறாங்க. அதுல பில்லியன் கணக்கில் அறிவிப்பு உதவிகள் சொல்றாங்க. நமக்கு கொடுக்கப்படுற இந்த மாதிரி உதவி திட்டங்கள் நமக்கு வந்து புதுசா இல்லை, நாங்கள் வந்து நம்ம அரசாங்கம் எல்லாரையும் பாதுகாக்கிறோம்னு சொல்றவங்க வந்து கண்டிப்பா அப்போ ஒவ்வொரு இடத்துலயும் சரி, உதாரணத்துக்கு ஒரு மந்திரி நம்மளோட விவசாயத்துறை அமைச்சு, சரி இங்க வந்து உங்களுக்கு இவ்வளவு வாய்ப்புகள் இருக்கு வாருங்க ஐயா, இதோ எடுத்துக்காட்டு ஒரு கணக்காட்டுறேன்னா ஒரு சுலபமா இருக்கும். இப்ப நான் ஒரு மாநில ஆட்சிக்குழு உறுப்பினராக இருக்கும்போது இந்த துறையில இதோ பாருங்க இவ்வளவு பேருக்கு அனுகூலம் பெற்றார்கள்.
பற்றாங்க கொடுத்தாங்க.
இப்போ உதாரணத்துக்கு பஸ் தம்பாங் ஸ்கோலா பேருந்து கட்டணம் இத்தனை பேருக்கு இந்த வருஷம் 3000 பேர் கிடைத்தது, இதோ அப்படி சொல்லி லிஸ்ட் காட்ட முடியும். ஆலயங்களுக்கு இவ்வளவு நிதி வழங்கினா லிஸ்ட் காட்ட முடியும்.
ம்.
கோவில்களுக்கு நிதி வழங்கினா லிஸ்ட் காட்ட முடியும். புதுசாக ஒரு ஐசிடி திட்டம் கொண்டு வந்தால் அது இவ்வளவு பேர் கிடைச்சிச்சு லிஸ்ட் காட்ட முடியும். குறிப்பாக அடுத்து தஸ்தாவேஜுக்கள் நிவாரணம் செய்யணும்னு சொல்லி எனக்கு இவ்வளவு கேஸ் வந்திருக்கு, இவ்வளவு கேஸ் இது பண்ணு லிஸ்ட் காட்ட முடியும். இந்த மாதிரி நம்ம செய்தாலே இன்றைக்கு வந்து யாருக்கும் இந்த அவநம்பிக்கைன்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து தானா மறைஞ்சிடும்.
அதுதான் வைபி. இப்ப அதை செயல்படுத்த வேண்டியது தானே அரசுடைய கடமை. இப்ப நம்ம வந்து செயல்படுத்தணும் படுத்தணும்னு சொல்லிக்கிட்டு தானே இருக்கிறோம்.
இதுக்காக தானே இல்லைங்க நம்ம சத்தம் போடுறோம். நான் சத்தம் போடுறேன், நான் வந்து இப்போ என்னுடைய வார்த்தையிலேருந்து நான் பின்வாங்கலை, என்னுடைய போராட்டத்திலேருந்து.
ம். ம். ம்.
அதே போல பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குறிப்பாக எல்லாருமே பேசுறாங்க.
ம்.
இன்னைக்கு ஒரு கால் ஒருத்தர் ஒரு ஒரு கேபினெட்ல இருந்தால் அவங்க வந்து கேபினெட்ல என்ன பேசப்படுது வெளியே சொல்ல முடியாத ஒரு அவங்களுக்கு ரகசிய சட்ட சூழ்நிலை இருக்கு.
ம்.
டெபுட்டி மினிஸ்டர்கள் அவர்களுக்குள்ள அவங்க பேசிக்கிறாங்க, சிலர் சொல்றாங்க. ஆனா என்ன ஆனாங்க ஐயா, ஓரளவுக்காவது நம்ம இந்த விஷயங்களை வந்து எடுத்து உரைக்காமல் இருந்து விட்டோம் என்றால் கடந்த காலத்துல வாய்மூடி மடந்தையாக இருந்தவர்கள் தானே என்ற வார்த்தை வந்துவிடும்.
ம்.
இன்றைக்கு வந்து அந்த சூழ்நிலையில இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறு குழந்தை கூட டிக்டாக்கோ ஃபேஸ்புக்கோ ஏதோ ஒன்று பார்த்து வாட்ஸ்அப்போ பார்த்து பேசுறதுக்கு நிறைய பேர் வந்துடுறாங்க இன்னைக்கு வந்து.
ம்.
ஆனால் அதே நேரத்தில் சில பேர் வந்து தவறான கதைகளும் கொண்டாந்து வச்சு அதை திரிச்சு, இப்போ நீங்கள் நான் இன்னைக்கு பேசுறது வந்து எந்த அளவுக்கு இதை வந்து கட் பண்ணி வேறு அவங்களுக்கு எது தேவைப்படுது அது மட்டும் வச்சு அதுக்கு ஒரு ஜோடனை இது கொண்டாந்து போட்டு வச்சு நீங்களும் நான் சேலஞ்ச் பண்ணுறேன், கண்டிப்பாக இந்த பேச்சு வந்து முழுசும் கேட்க தயாரா இல்லை நம்மளுக்கு வந்து நம்மளோட சோம்பேறித்தனம் அது வந்து.
போயிட்டு தான் இருக்குது. நடுவில் இருக்கிறத எடுத்து போடு. ஏன்னா கண்டிப்பா நடக்கும், கண்டிப்பா நிச்சயமா இருக்கும். ம். ம்.
இப்போ ஒரு பகுதி மட்டும் எடுத்து வச்சுட்டு அவங்களுக்கு என்ன வேணுமோ அதுக்கு ஒரு பாடங்கள் செஞ்சு படம் வைத்து விட்டு செல்வாங்க.
இந்த இந்திய சமுதாயம் இப்ப குழம்பியில இருக்கிறாங்க. இப்ப நம்ம இங்க வாக்களித்த இடம் சரியா இருக்கா, இல்ல இங்கேருந்து போயிட்டு இன்னொரு இடத்துல வாக்களிக்கலாமா, இல்ல அடுத்த தேர்தலை புறக்கணிச்சிடலாமான்ற அளவுக்கு பேசுறாங்கல்ல.
இப்போ எந்த அரசாங்கம் வந்தாலும் அரசு அதிகாரிகளுடைய கைப்பாவையா இருக்கணும்ட்டு அரசு அதிகாரிகள் அந்த அளவுக்கு வந்து நிற்கிறாங்க. எல்லாரும் நினைக்கிறாங்கன்னா டிக்டாக் செஞ்சா நான் தான் மீடியா மேன். ஒரு ஆண்டு கழிச்சு இதுக்கு ஏன் நீ வந்து வாயை மூடிட்டு உட்காந்து கேட்காம இருப்பீங்களா?
ம்.